நான்கு நாளைக்கு முன்னாடி வந்து நான் வழக்கமாக வேலைக்கு செல்கிற சாலையில் வந்து ஒரு விபத்து ஏற்பட்டது. அதில் வந்து இரண்டு வாலிபர்களோட பைக்கில் போயிட்டு இருந்த இரண்டு வாலிபர்களின் கால்கள் வந்து துண்டிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு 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 வாலிபரோட கால் துண்டிக்கப்பட்டது. இன்னொரு வாலிபருக்கு காலில் பலத்த அடி, அதுவும் பயங்கரமான ஒரு கால்களுக்கு வந்து பலத்த சேதம், பயங்கரமான ஒரு சிதைவு ஏற்பட்டு விட்டது. ஆனால் அந்த பைக்கில் வந்த இரண்டு வாலிபர்கள் மீது எந்த தப்பும் இல்லை. அவர்கள் மீது இடித்தாங்கல்ல, இடித்தார்ல, அவர் வந்து வந்து சுமோ வா சுமோ மாதிரி white Sumo, white colour Sumo, அதை ஓட்டிட்டு குடிபோதையில் வண்டி ஓட்டிகிட்டு வந்துட்டு ஒழுங்காக ஓரமாக போயிட்டு இருந்த அந்த இரண்டு ப பைக்கில் போயிட்டு இருந்த இரண்டு வாலிபர்கள் மேலே மோதி இரண்டு வாலிபர்களுக்கும் கால் வந்து ஒரு வாலிபருக்கு கால் துண்டாயிடுச்சு, இன்னொரு வாலிபருக்கும் காலில் பலத்த அடி. அப்ப பாருங்க, வந்து ரோடில் பார்த்தா அவர் தப்பே பண்ணலை, அவர் ஒழுங்காக தான் போயிட்டுருக்கார். ஆனால் வந்து விபத்துங்கிறது வந்து நீ ரோட்டில் போனால் நீ சரியாக, அதாவது சரி தப்புங்கிறதுக்கு நியாய அநி நியாய அநியாயத்துக்கு இடமே கிடையாது. விபத்தில் பார்த்தீங்கன்னா நியாய அநியாயத்துக்கு இடமே கிடையாது. நீங்கள் நான் நீங்கள் சரியாக போனால் கூட எதிர்பாராத விதமாக, அப்படி எதிர்பார்த்துருக்கவே மாட்டார். இப்படி ஒரு விபத்து நடக்கும்னு சொல்லிட்டு அந்த பைக்கில் போன இரண்டு வாலிபர்களும் எதிர்பார்த்துருக்கவே மாட்டார். ஆனால் அப்பாவியை அப்பாவியாக எந்த வித தப்பும் பண்ணாமல் ஓரமாக ஒழுங்காக போயிட்டு இருந்த அவர் மேலே ஏத்தால வந்த குடிபோதையில் வாகனம் ஓட்டிகிட்டு வந்த அந்த குடிபோதையில் அந்த சுமோவை ஓட்டிகிட்டு வந்த அந்த அவர் அந்த அவரும் ஒரு வாலிபர் தான். அவரும் வந்து என்ன பண்ணிட்டார், இந்த மாதிரி பைக்கில் வந்து ரெண்டு பேர் மேலே இடித்து இரண்டு பேருக்கும் கால்கள் வந்து துண்டாயிடுச்சு. துண்டாகிற ஒருத்தர் கால் துண்டாயிடுச்சு. அப்புறம் வந்து அதை இணைக்கிறதுக்கான முயற்சி அறுவை சிகிச்சை நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா? அப்புறம் விபத்துங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தப்பே பண்ணலனாலும் உங்களுக்கு விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு விபத்துங்கிறது, அதுவும் இந்த போக்குவரத்து விபத்துங்கிறது ரொம்ப கொடூரமானது. வருஷத்தில் பத்து லட்சம் பேர் உலகம் முழுக்க சாவுறாங்க. ஒவ்வொரு நாளும் வருஷத்தில் பத்து லட்சம் பேர் சாவுறாங்கன்னா ஒவ்வொரு நாளும் எத்தனை பேர் சாவுறாங்க அப்படிங்கிறத கணக்கு போட்டு பாருங்கள். ஒவ்வொரு நாளும் சாவு நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. நம்ம வேகமாக செல்வதற்காக நாம் கொடுக்குற விலை, வேகமாக வந்து ஒரு இடத்திற்கு இன்னொரு இடத்திற்கு நமக்கு வேகமாக செல்வதற்கு நம்ம நாம் கொடுக்குற விலை தான் இந்த பத்து லட்சம் உயிர்கள். பத்து லட்சம் உயிரை சாகடிச்சா தான் நம்ம வேகமாகவே செல்ல முடியும். வேகமாகவும் செல்லணும், யாருமே சாகக்கூடாதுன்னா அது ரொம்ப கஷ்டமான ஒரு அது அது நடக்கவே நடக்காது. சாவு எதுவும் நடக்கவே கூடாதுன்னா நம்ம மெதுவாக தான் சொல்லணும். அப்போ உயிர் முக்கியமாக வேகம் முக்கியமாக என்பதை நாம் முடிவு செய்து கொள்ள வேண்டும். உயிர் தான் முக்கியம். யாரோ வே எத்தனையோ பேர் வேகமாக போகிறதுக்காக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வேகமாக போகிறதுக்காக அன்னைக்கு ரெண்டு பேர் காலை வந்து இழந்துட்டாங்க. அதனால் அது யாருக்கு வேணாலும், யாருக்கோ தானே நடக்குது, நமக்கு நடக்கலைல்ல அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். யாருக்கு வேணாலும் நடக்கும். நீங்கள் தப்பு பண்ணாலும் சரி, சரியாக நடந்துக்கிட்டாலும் சரி, விபத்துங்கிறது வந்து உங்களை உங்களுக்கு எதிர்பாராத வகையில் நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை. ஐம்பது சதவீதம் தான் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது. சாலையில் செல்லும்போது நமக்கு விபத்து ஏற்படுவதற்கு ஐம்பது சதவீதம் தான் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது. ஐம்பது சதவீதம் நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை. நாம் ஒழுங்காக போனாலும் நம்ம மேலே வந்து மோதிட்டு போயிடுவாங்க. நம்ம வாழ்க்கையை வந்து ஒரு நிமிடத்தில் அப்படி சிதைச்சிட்டு போயிடுவாங்க. அன்றைக்கி பார்த்தீங்களா, ரெண்டு பேரோட அந்த கால்கள் இரண்டும் துண்டான அந்த வாலிபர்கள், அவர்களுக்கு மேற்கொண்டு வேறு காலில் மட்டுமே அடிபட்டிருக்கும், உடம்புல எங்கெங்கெல்லாம் அவங்க வாழ்க்கை வந்து ஒரு நொடி பொழுதில் அவங்க வாழ்க்கை வந்து சின்ன பின்னமாக செதஞ்சு போன மாதிரி தான் ஆகிப்போச்சு. அதனால் வந்து இந்த உலகத்துலேருந்து நம்ம எப்போ தான் விடுபடுவோமோன்னு ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் நீங்கள் வி சீக்கிரம் அதை வரவேற்கணும். ரெண்டாயிரத்தி நாற்பதில் தற்போதுள்ள ஒரு கொடூரமான இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கப் போகுது என்பதை வந்து நீங்கள் வரவேற்கணும். நான் சொல்கிற அந்த தகவலை வரவேற்கணும், மகிழ்ச்சியில் கொண்டாடணும், மகிழ்ச்சியாக அதை வரவேற்க காத்திருங்கள். இந்த அநியாயங்கள்லாம் வருஷத்துக்கு பத்து லட்சம் பத்து லட்சம் பேர் விபத்தினால் சாகுறாங்க, வருஷத்துக்கு கோடிக்கணக்கான பேர் நோய்களால் செத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சாவுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அதுக்கு நம்ம இந்த ரெண்டாயிரத்தி நாற்பதில் இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க போதில் அதன் பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, அந்த உலகத்தை நம்ம வரவேற்கணும், சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வரவேற்கணும். அவங்க தான் உண்மையிலே மனுஷங்களாக இருப்பாங்க. மிருகங்கள் தான் வந்து மிருகங்களாகவும் பேய்களாகவும் வாழ்கிறவர்கள் தான் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை வந்து வெறுக்க வெறுப்பவர்களாக இருப்பார்கள்.